ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் ஜாதக ரீதியாக ஒரு ஜாதகருக்கு விபத்தில் சிக்கக்கூடிய ஒரு தோஷங்கள் உண்டாகுமா, அது எந்த கிரக நிலைமையினால உண்டாகும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே ஜாதகத்தில் நாலாம் இடம்ங்கிறது ஒருத்தருடைய உடம்பை வந்து குறிக்கக்கூடியது, இல்லை உடல் நலத்தை குறிக்கக்கூடியது, இல்லை அவங்களுடைய வாழக்கூடிய வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. இந்த நாலாம் இடம் எந்த வகையிலையும் வந்து பாதிப்புங்கிறது வந்து இருக்கக்கூடாது. இப்போ நாலாம் இடம்ங்கிறது நம்மளுடைய முழு உடம்பு. இந்த உடம்புல வந்து ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து கோளாறு உண்டாகுது. ஒருத்தருக்கு வந்து கை இல்லை, ஒருத்தருக்கு கால் இல்லை, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஒரு குறை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த நாலாம் இடத்துல வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இங்க இந்த நாலாம் இடம் எட்டாம் இடத்தோட வந்து சேருது அப்படின்னா இங்க வந்து திடீர்னு வந்து நாலாம் இடம்ங்கிறது நம்மளுடைய உடல், இல்லை நம்மளுடைய சொத்து, இல்லை நம்மளுடைய வாழ்க்கை. எட்டாம் இடம்ங்கிறது எதிர்பாராத பிரச்சனைகள், எதிர்பாராத கஷ்டம், எதிர்பாராத சிக்கல்களை வந்து குறிக்கக்கூடியது எட்டாம் இடம். இங்க நாலாம் இடம் எட்டாம் இடம் வந்து சேர்க்கை இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில அவங்களுக்கு திடீர்னு வந்து வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உண்டாகலாம், திடீர்னு வாழ்க்கையில ஒரு சிக்கல் உண்டாகலாம், திடீர்னு ஒரு வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். இப்போ நாலாம் இடம் எட்டாம் இடம், இப்போ ஒருத்தர் வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு கார்ல வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. பிரயாணம் ரொம்ப சுகமா சந்தோஷமா போய்கிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு இடத்துல வந்து இன்னொரு ஒரு வாகனம் வந்து ஏத்து வந்துடுது. ஒரே வினாடி தான் ரெண்டு வாகனமும் மோதிடுது. நம்ம அந்த ரெண்டு வாகனமும் அடுத்த வினாடி வந்து உருக்குலைஞ்சிருது. அந்த வாகனத்துக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு வாகனத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது வரைக்கும் உடல் நலத்துல எந்த விதமான கேடோ தீங்கோ கிடையாது. அந்த விபத்து நடந்த உடனே அவங்களுடைய உடம்புல வந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டுருது. ஒரு சிலருக்கு வந்து உடல்ல பெரிய அளவுல காயம் ஏற்படுது, ஒரு சிலருக்கு எலும்பு உடைஞ்சிருது, ஒரு சிலருக்கு வந்து ரத்தம் வந்துடுது, ஏதோ ஒரு பெரிய வந்து பிரச்சனை வருது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ஒரே வினாடியில மாற்றத்துக்கு உட்பட்டது. இல்லை அவங்க வச்சிருக்கக்கூடிய பொருள், இல்லை அவங்க வந்து ஓய்க்கக்கூடிய பொருள் வந்து ஒரே நேரத்துல மாற்றத்துக்கு உட்பட்டது. அப்ப நாலாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு ஏற்படுது அப்படின்னா ஒரே நேரத்துல அவங்களுடைய உடம்புல வந்து ஒரு மாற்றங்கள் உண்டாகலாம், இல்லை அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றங்கள் உண்டாகலாம், இல்லை அவங்க வச்சிருக்கக்கூடிய பொருள்கள் வந்து மாற்றங்கள் உண்டாகலாம், இல்லை அவங்க உபயோகிச்சுட்டு இருக்கக்கூடிய பொருள் வந்து மாற்றத்துக்கு வந்து உட்பட்டதா இருக்கும். அப்ப நாலாம் இடம் எட்டாம் இடம் ஒரு ஜாதகத்துல சேர்க்கை இருக்கு அப்படின்னா அவங்க திடீர்னு கீழே விழுந்துடலாம், இல்லை திடீர்னு வந்து ஏதாவது ஒரு வாகனம் வந்து அவங்க மேலே வந்து மோதிடலாம். திடீர்னு அவங்கள உடம்புல வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து காயங்கள் ஏற்படலாம். ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படலாம். சரி, இங்கே நாலாம் இடம் எட்டாம் இடத்தோட பன்னெண்டாம் இடம் தொடர்பு. பன்னெண்டாம் இடம்ங்கிறது இழப்பு. இழப்புங்கிறது வந்து இப்போ பணம் இழந்து இழக்கிறது ஒரு இழப்பு தான். நேரத்தை இழக்கிறதும் ஒரு இழப்பு தான். உடல்ல ஒரு பாகத்தை இழக்கிறதும் இழப்பு தான். உயிரே இழக்கிறதும் ஒரு இழப்பு தான். அப்போ பன்னெண்டாம் இடம்ங்கிறது எல்லா விதமான இழப்பையும் வந்து சொல்லக்கூடியது. இங்கே நாலாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சேர்க்கை வருது அப்படின்னா அந்த ஜாதகர் கொஞ்சம் கவனமாகவே வந்து இருக்கணும். இப்போ அவர் பேரில் வந்து ஒரு கார் இருக்குது அப்படின்னா அந்த கார் வந்து திடீர்னு நல்லா ஓடிட்டு இருக்கு, ஒரு நாள் ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த கார் வந்து அப்பளம் போல் நொறுங்கி போய் எதுக்குமே உபயோகப்படாமல் போயிடுது. அப்போ அவருடைய பொருள் திடீர்னு ஒரு விபத்துக்குள்ளாகுது. அதுக்கப்புறம் அதுக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லாத ஒரு நிலைமை, அதாவது பன்னெண்டாம் இடம்ங்கிறது இழப்பு. அந்த பொருளே வந்து நாசமாயிருது, இல்லை இழந்து போயிருது. அந்த பொருள் அதுக்கப்புறம் உபயோகிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருது. இப்போ ஒருத்தர் வந்து நல்ல உடல் நலத்தோடு இருக்காரு, ஏதோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல அவர் வந்து சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய உடம்புல வந்து ஏதோ ஒரு பாகம், கையோ காலோ ஏதோ ஒரு பாகம் வந்து ஒரு பாதி பாதிப்படைஞ்சிருது அப்படின்னா அதுவுமே ஒரு இழப்பு தான். இல்லை ஒரு விதத்துல வந்து ஒருத்தர் வந்து மரணம் அடைகிறாரு ஆக்சுவலா அப்படின்னா அதுவுமே ஒரு இழப்பு தான். ஆக ஜாதகத்துல வந்து நாலாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்பு ஏற்பட்டால் அது உயிரிழப்பாகவும் இருக்கலாம், பொருள் இழப்பாகவும் இருக்கலாம், இல்லது வாழ்க்கையே புரட்ட புரட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து அவங்களுக்கு வந்து அமைஞ்சிடலாம். ஸோ நாலாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் வந்தால் அந்த ஜாதகர்கள் பொதுவாக அது எந்த கிரகத்தினால ஏற்படுது, எந்த காலகட்டத்தில் ஏற்படுங்கிறத கவனித்து அந்த கிரகங்களுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணுறது நல்லது. நன்றி, வணக்கம். இது போன்ற பல நல்ல பதிவுகளை மேற் வரக்கூடிய காலங்களை தொடர்ந்து அஸ்ட்ரோஸ்பியர் சேனலில் நாங்கள் பதிவேற்றம் பண்ணுவோம். தொடர்ந்து எங்களுடைய அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.